தமிழ்த்தாய் வாழ்த்தை மாற்றிய சீமான் அதற்காக வழக்கு தொடுப்பேன்னு மிரட்டல் விட்டிருக்கும் ஐயா சுபவீரபாண்டியன். அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இல்லை ஐயா சுபவீரபாண்டியனார் அவர்களுக்கு வணக்கம். என்ன இவன் ஐயாவை பற்றி ஏதோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஐயாக்கே வணக்கம் சொல்கிறான், ஐயா சொன்னதை பற்றி பேச போகிறோன்னா ஆனால் ஒரு பாட்டை போட்டான் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அண்மையில் நந்தன் படத்துக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பாராட்டு விழாவை அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்தார்கள். அந்த பாராட்டு விழாவில் தொடக்கத்தில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அந்த தமிழ்த்தாய் வாழ்த்துல சில சொற்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க ஏற்கனவே, அந்த காட்சியை தான் உங்களுக்கு காமிச்சது. அதில் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டம் இதில் அப்படின்னு ஒரு வரி வரும். அதில் பரத கண்டம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக குமரி கண்டம் போட்டிருக்காங்க. அதே போல தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிட நற் திருநாடும் அப்படின்னு இருக்கும். அதுக்கு திராவிட நல் திருநாடுக்கு பதிலாக தமிழர் நல் திருநாடும்னு போட்டாங்க. இப்போ இந்த இரண்டு சொற்கள் மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து ஐயா எப்படி திராவிடம் என்றால் ஒவ்வாமை சிலருக்கு அந்த சொல்லையே மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறாரு. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற பரத கண்டம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு, அதை ஐயா ஏற்கிறாரா? அப்போ பாரதம்ன்ற அந்த அந்த கான்செப்ட், அந்த பொருளை, அந்த தத்துவத்தை அதையெல்லாம் ஐயா ஏற்கிறாரா? இவ்வளவு நாள் பாடுறீங்களே ஐயா, அதை பற்றி இது வரைக்கும் ஐயா எந்த குரலும் எழுப்புனதில்லை. அப்போ ஆரியத்துக்கு ஐயா துணை போறாரா? இப்படிலாம் பல கேள்விகள் கேட்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுரும். ஐயா பேசினதுக்குள்ள இப்போதைக்கு இப்போ நம்ம திராவிட நற் திருநாடும் எடுத்துட்டு தமிழர் நல் திருநாடும் போட்டால் உங்களுக்கு வலிக்குது, திராவிட நாடுன்னு போட்டால் தமிழர்களுக்கு வலிக்கக்கூடாது. பொருளாவே நீங்க பார்த்தீங்கன்னா தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிட நல் திருநாடும் சொல்றாங்க. தெக்கணம்னா என்ன? தெற்கில் இருக்கிற அப்படின்னு தானே பொருள். தெக்கணம்னா அதுதானே மொத்தத்தையும் சேர்த்து தானே திராவிடம்னு சொல்றீங்க.
தெக்கணம், இது தமிழ்த்தாய் வாழ்த்து, தெக்கணம் தெற்குல இருக்கிற பகுதின்னு வச்சுக்கிறீங்க, அது மொத்தத்தையும் திராவிடம் சொல்றீங்க. அப்போ தெக்கணமும் அதில் சிறந்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்த்தாய் வாழ்த்து வரும்போது அந்த இடத்துல தமிழ்நாட்டை தானே பெருமைப்படுத்தி பாடணும். அப்ப தமிழர் நாள் திருநாடுன்றது ஒன்றும் தவறா இல்லையே, பொருள்படி கூட. அப்படி எழுதியிருந்தாவே இன்னும் சுவைப்பட இருக்கும் தான். வள்ளலார் பாட்டே ஐயா மறைமலை அடிகள் மாத்தலையா? தேகம்ன்றதுக்கு பதிலாக யாக்கைன்னு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லலையா? அதை உடனே அதை எப்படி சொல்லலாம், வள்ளலாரை விட இவர் பெரிய அறிஞரா அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமா? நல்லா இருக்கு, கருத்து சரின்னா ஏத்துக்கிறோம் தானே. அப்படிதானே இதுலையும் ஏத்துக்கணும். அதுதானே ஒரு அறிஞருக்கு அழகு. அது ஒரு அறிஞர்கிட்ட கேட்கலாம், ஐயா கிட்ட கேட்கலாமான்னு தெரியல. சரி, அதை விடுவோம், அதையும் கடந்து போவோம். அதுக்கு பிறகு சில வரிகள் இருக்கு, அது மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களே எழுதுனது தான். அந்த வரிகளை ஐயா கருணாநிதி அவர்கள் நீக்கிட்டார். அது என்ன வரிகள்? பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே யுதித்தே ஒன்று பல வாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. அதுல எப்படி ஐயா வெட்டி ஒட்டினார் பார்த்தீங்களா? முதல் பகுதி முழுக்க இருக்கும். அதுல எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெருந்தமிழனங்கேன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் கடைசி, அதாவது ரெண்டாவது பத்தியில இருக்கிற கடைசி வரியை மட்டும் உன் சீரிழமை அப்படின்னு அதை மட்டும் எடுத்துக்கிட்டார். இது ஐயா கருணாநிதி செஞ்ச வெட்டல் ஒட்டல்னு வச்சுக்கோங்க. அந்த வெட்டல் ஒட்டலை ஏற்கக்கூடிய சுபவீர பாண்டியனோட எண்ணம், மன ஓட்டம், அது தமிழ் தானே பெருமைப்படுத்தியிருக்கோம். ரெண்டு செய்தி. ஒன்று, தமிழ்ல இருந்து தான் மற்ற மொழிகள் பிறந்ததுன்னு மனோன்மணியம் சுந்தரனார் சொல்றாரு. அதை சுபவீ ஏற்கலைன்னா இந்த பாட்டையும் ஏற்கக்கூடாது. ஏன்னா இந்த பாட்டு அடிப்படையில் அதை தான் சொல்லுது. ரெண்டாவது என்ன கருத்து சொல்லுது? ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? ஆரியம்னா எதை சொல்றாங்க? சமஸ்கிருதத்தை சொல்றாங்க, வடமொழியை சொல்றாங்க. உலக வழக்கு அழிந்தொழிந்து அப்படி இல்லையே, அப்படி அழியாத உன் சீரழமைன்னு தானே சொல்றாங்க. அப்ப தமிழை தானே பெருமைப்படுத்தி பாருது. அப்ப அதை நீக்குனதை ஏற்கிறாரு. தமிழை பெருமைப்படுத்தினா மட்டும் வந்து சண்டைக்கு வர்றாரு ஐயா சுபவீரபாண்டியன். இதுல வழக்கு தொடுப்புன்னு மிரட்டுறாராம். பயப்படணுங்களா ஐயா? ஐயா உங்க கூட இருக்கிற ஒரு அல்லக்கைங்க ஐயா. இந்த மாதிரி யாராவது ஏதாவது எங்க தரப்புல சொன்னா இப்படி கேட்குறாங்க ஐயா, முடிஞ்சா முடிஞ்சா இப்படி முடிஞ்சா போய் வழக்கு கொடு, இப்படி இப்படி பேசுறாங்க ஐயா. நாங்கள் அப்படிலாம் என்னைக்குமே உங்ககிட்ட அநாகரிகமாக நடந்துக்க மாட்டோம். அது திராவிடர்களுடைய பண்பாடு, தமிழர் பண்பாடு அப்படி இல்லை. அதனால ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறோம். அருள் கூர்ந்து உங்க பேரவை சார்பாக வழக்கு தொடுப்புன்னு சொன்னீங்களே, வழக்கு தொடுங்க ஐயா. Challenge accepted. வாங்க தொடுங்க, அரை கூவல் விடுகிறோம், தொடுங்கள். இதுல என்னன்னா, இந்த விடுபட்ட வரிகள்னு, அதாவது நீக்கப்பட்ட வரிகள்னு நான் சொன்னேன்ல, அந்த வரியை போட்டு முத முத பாடினது நம்ம கூட இல்லை. ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து அப்படிங்கிற இருக்கிற சொற்களை கூட இசைச்சது யாரு? அண்மையில ஒரு ஆண்டு, இந்த ஆண்டு ஜனவரி மாதத்துல துக்ளக்கோட நிகழ்வு நடக்குது. அந்த துக்ளக் நிகழ்வுல இந்த நீக்கப்பட்ட எல்லா வரியும் சேர்த்து பாடுறாங்க. அதுவும் அவர்கள் போற்றும், அவர்கள் மதிக்கும், அவர்கள் தூக்கி பிடிக்கும் சமஸ்கிருத மொழி அழிந்து ஒழிந்துன்னு இருக்கிற பாடலை அழிந்து ஒழிந்துன்னு சேர்த்து அவங்க பாடுறாங்க. ஆனா அந்த வரிகள் நீக்கப்பட்டதுக்கு ஐயா சுபவீரபாண்டியன் குதிக்கிறார்.
அந்த துக்ளக் நிகழ்வுல பாடப்பட்ட அந்த பாடலோட அந்த அந்த இணைப்பு, அந்த நிகழ்ச்சியோட இணைப்பை வந்து இதில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்க. அப்படியே இப்போ ஐயா சுபவீரபாண்டியன் இதுக்கு வழக்கு தொடுத்தா கூட இந்த மாதிரி இந்த தமிழ்த்தாய் வாழ்த்துக்காக தொடுக்கப்படுற வழக்கு முதல் வழக்கு இதுவல்ல. 2007 முன்னாள் சிபிஐ காவலர் ஒருத்தர், ஐயா அதிகாரி ஒருத்தர், அவர் பேர் மோகன்ராஜ். நீங்க கூட பார்த்துருக்கலாம், ராஜீவ்காந்தி வழக்கில் வந்து விசாரணை அதிகாரிகள்ல அவரும் ஒருவர். அந்த மோகன்ராஜ் அவர்கள் வந்து ஏதோ ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, ஜெபமணி ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அவங்க அப்பா பேர் ஜெபமணி, அவர் Congress ல இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு கட்சியில இருந்தார், ஜனதா கட்சியிலையோ Congress லயோ இருந்தார் அந்த காலத்துல. அவரோட மகன் தான் அந்த மோகன்ராஜ், சிபிஐ முன்னாள் சிபிஐ அதிகாரி. அவர் வந்து 2007 கருணாநிதி அரசு மேல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. என்னன்னா, இடையில அந்த பாட்டு தமிழ்த்தாய் வாழ்த்துல இடையில இருந்த பத்தியை நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு வழக்கு தொடர்ந்தார். கடைசியில் வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுங்களா ஐயா? 2007 வழக்கு தொடுக்கப்படுது, 10 ஆண்டுகள் விசாரிக்கப்படுது. 2017 மீண்டும் வரும்போது 2017 ஜூலை மாதம் Edappadi அவர்களோட ஆட்சியில அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்யுது. அந்த பதில் என்ன சொல்லியிருந்தாங்க தெரியுங்களா ஐயா? கருணாநிதி வெட்டுனது. அதுக்கு ஐயா கருணாநிதி 2017 உயிரோட தான் இருந்தாரு, கொஞ்சம் பேச முடியாத நிலையில இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனா உயிரோட இருந்தார், ஆனா ஆட்சியில இல்லை. அப்ப ஆட்சியில இருந்த Edappadi பழனிசாமி அவர்கள் என்ன பதில் மனு தாக்கல் செய்தார் தெரியுங்களா ஐயா? அது உள்நோக்கத்தோட ஐயா கருணாநிதி நீக்கல, மற்ற மொழிகளை இழிவு செய்யக்கூடாதுங்கிற நோக்கில, சரியான நோக்கில தான் அவர் அதை நீக்கியிருக்கிறாருன்னு கருணாநிதியின் செயலுக்கு முட்டு கொடுத்தது அதிமுக, Edappadi யோட ஆட்சி. அடிமை ஆட்சி தானே, அந்த அடிமை ஆட்சி சொன்னதுதான் இது. இதை நாங்கள் ஏற்கவில்லைன்னு பேசுங்களேன், அடிமைகள் தான் எது செஞ்சாலும் நீங்க ஏற்க மாட்டீங்களா, சொல்ல வேண்டியதானே. இதனாலதான் நாம சொல்றோம் திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு, இப்படித்தான் செயல்படுவாங்க, ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எந்த செயல்பாடு வந்தாலும் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் உறுதுணையா நிற்பாங்க. இவங்க ஆட்சியில ஊழல் செஞ்சதா சொல்லப்படுறவர் இவங்க கட்சிக்கு வந்து சேர்ந்த உடனே புனிதரா மாறிடுவார், தியாகியா மாறிடுவார். இப்ப கூட பார்த்தோம் நம்ம. அப்படித்தான் ஐயா கருணாநிதி நீக்கினது சரின்னு Edappadi யோட ஆட்சியில மனு தாக்கல் செய்யறாங்க, பதில் தாக்கல் செய்யறாங்க. அதுக்கு பிறகு ஐயா Stalin அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சி பதவியேற்ற பிறகு 2022 தான் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சுங்க ஐயா. அதனால இதுக்கு நீங்க வழக்கு தொடுத்தாலும் பாடலை மாற்றியதற்காக இந்த வழக்கு நிற்காது அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே வந்த ஒரு தள்ளுபடி ஆணையும் கூட சான்றா இருக்கு. இது மட்டும் இல்லைங்கய்யா, ஏற்கனவே இன்னொரு வழக்கம் இருக்கு. அதாவது இப்ப இந்த பாடலை வந்து அவமரியாதை செஞ்சுட்டாங்க, மதிப்பிழக்க செஞ்சுட்டாங்க, இல்லைன்னா அதுக்கு சரியான மதிப்பை கொடுக்கல அப்படின்னு நீங்க போய் வழக்கு கொடுத்தாலும், அப்படி இந்த பாடலை இப்படிதான் மதிக்க வேண்டும், பாடல் இசைக்கப்படும் போது எந்திரிச்சு நிற்க வேண்டும் அப்படின்னெல்லாம் எந்த சட்டமும் இல்லைன்னு ஏற்கனவே ஒரு நீதிமன்ற ஆணை கூட இருக்குங்கய்யா. ஏன்னா 2018 இங்க சென்னை மியூசிக் அகாடமியில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது தமிழ் சமஸ்கிருத அகராதி வெளியீட்டு நிகழ்வுல கலந்துக்கிற காஞ்சி சங்கராச்சாரி இருக்கார்ல விஜேந்திரர், அவர் கலந்துக்கிறாரு. அந்த விஜேந்திரன் கலந்துக்கும் போது அவர் வந்து தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்படும் போது உட்கார்ந்துட்டே இருந்தார்.
அதுக்கு உடனே பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பு கிளம்புது. ஊடகங்களில் மட்டும்தான் எதிர்ப்பு வந்துச்சுங்க ஐயா. அப்போ அதை எதிர்த்து உண்மையிலேயே அந்த சங்கராச்சாரியை எதிர்த்து ஒரு செயல்பாடில் ஈடுபட்டது நாம் தமிழர் கட்சிங்க ஐயா. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ராமநாதபுரத்தில் இருக்கும் கண் இளங்கோ அப்படிங்கிறவர் வந்து அங்க இருக்கிற காஞ்சி சங்கர மடத்து அலுவலகத்துக்கு போயிட்டு அவர் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டார். அதுக்காக அவர் மேலே வழக்கு தொடுக்கப்பட்டது. அப்புறம் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது இது இந்த பாடலை அவமதிச்சதுனால நான் இப்படி செஞ்சேன்னு அவர் சொல்ல, இந்த பாடலுக்கு இப்படி தான் மரியாதை செலுத்தணும்னா சட்டத்தில் எதுவும் இல்லை, நாட்டு பாடல், நாட்டு பண்ணு இருக்குல்ல, அதாவது நேஷனல் ஆந்தம், அதுக்கு இதை மாதிரி சில உரிமைகள் உண்டு. தமிழ்த்தாய் வாழ்த்துங்கிறது தமிழ்நாடு அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் முன் வச்சிருக்கிற ஒரு பாடல், அதுக்கு மரபு ரீதியாக நீங்கள் பின்பற்றலாமே தவிர இப்படிதான் பின்பற்றணும், எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்லாம் எந்த சட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த வழக்கு வந்து யார் மேலேயுமே நடவடிக்கை எடுக்காம தள்ளுபடி செஞ்சுட்டாங்க ஐயா. அதனால இதுல ஒன்று சொல்லிக்க வேண்டியது, சங்கராச்சாரி இப்படி செயல்படும் போது வழக்குக்கு அந்த வழக்கு வரைக்கும் போனதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க தாங்க ஐயா, திமுகவை சார்ந்த யாரும் இல்லை. அது மட்டும் இல்லாம இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, பொங்கி எழுந்து ஒரு பாடல்ல இரண்டு சொற்களை மாத்தி தமிழை தான் பெருமைப்படுத்திருக்கிறாங்க. தமிழை பெருமைப்படுத்தினதுக்காக வந்து வழக்கு தொடுப்புன்னு சொல்ற சுபவீர பாண்டியன் சங்கராச்சாரியை மதிப்பு செய்யாம உக்காந்துட்டு இருக்கும்போது சுபவீர பாண்டியனும் அவருடைய பேரவையும் புகார் கொடுக்காம எங்க போயிருந்தது? ஏன் அவரை எதிர்த்து புகார் கொடுக்கல? ஆரியம்னா அல்லது யார் எதிர்ப்பு பேசுறீங்க நீங்க? பார்ப்பன எதிர்ப்பு. பார்ப்பனர்னா பயங்களா ஐயா? கட்டாயம் ஐயாக்கு பயம்தான். ஏன்னா ஏற்கனவே குருமூர்த்தி அவர்கள் இருக்கார்ல, நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த துக்ளக் குருமூர்த்தி, அவர் வந்து ஒரு முறை அண்மையில தான், ஒரு ஆண்டு கூட ஆகலை இன்னும், அப்போ வந்து பெரியார் திமுக காரங்களை பத்தி சொன்னதா ஒரு ரொம்ப கொச்சையான சொல்லாடல், மனைவியை விற்று பிழைப்பவன் திமுக காரன், நான் அந்த பதிவை காட்டுறேன் பார்த்துக்கோங்க. அப்படி பெரியார் எங்கேயுமே சொல்லலை. சொல்லி இவர் சொல்லியிருந்தார், எடுத்துக்காட்டு மேற்கோள் காமிச்சிருந்தா கூட பரவாயில்ல, சொல்லாத சொற்களை பெரியார் சொன்னாருன்னு சொல்லி குருமூர்த்தி ஒரு பதிவு போடுறாரு. அதுவும் அறிவாலய படத்தை போட்டு அறிவாலயத்துல பெரியார் படத்தையும் அவர் சொன்னதாக இந்த சொல்லையும் போட்டு ஒரு காட்சிப்படுத்தி அதை எடுத்து பதிவு செஞ்சிருந்தார். அந்த பதிவுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியே எதிர்த்தது அதை. இப்படி பெரியார் சொல்லவும் இல்லை, இதை மாதிரி செய்யறது வந்து மிக தவறு, கொச்சையான ஒரு செயல்பாடுன்னு. ஆனா சுபவீர பாண்டியன் இதை எதிர்த்து எதுவுமே பேசல. அல்லது சரி பேசினாருன்னு கூட வச்சுக்கோங்க, இன்றைக்கு ஒரு பாடலில் இருக்கும் சில சொற்களை மாற்றியதற்காக பொங்கும் சுபவீர பாண்டியன் பெரியார் சொல்லாத ஒரு சொற்றொடரை சொன்னதாக குருமூர்த்தி பதிவு செய்யும் போது அவரும் அவர் சார்ந்த பேரவையும் அதற்கு வழக்கு தொடுக்காதது ஏன்? ஐயா வழக்கு இல்லை புகார் கொடுத்துட்டா மட்டும் நடவடிக்கை எடுத்துருவாங்களா என்ன? இது திமுக அரசு தானே, குருமூர்த்தி எதிர்த்து ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்ன? ஏன் குருமூர்த்தி எதுக்கு? எச் ராஜா வந்து ஐயா சுபவீர பாண்டியனை பார்த்து அறிவாலயத்தின் பிச்சைக்காரன் சொல்லிட்டார். என்னை பார்த்து அறிவாலயத்துல பிச்சை எடுக்கிறவன் சொல்லிட்டாருன்னு ஐயா சுபவீர பாண்டியன் ரொம்ப மனம் நொந்து போயிட்டு நம்ம ஆட்சி தானே நடக்குதுன்னு போய் புகார் கொடுத்தார்.
2.5 ஆண்டு ஆயிடுச்சு, இன்னும் அந்த புகார் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எச் ராஜாவை கைது பண்ணல, ஒண்ணுமே செய்யலை. இதே திமுக காரன் எதிர்த்து ஏதாவது நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசியிருக்கணும், உடனே நேரம் வழக்கு போட்டு அவனை தூக்கி உள்ளே வச்சு அவன் ஃபோனை கைப்பற்றி அதில் இருக்கிற ஆடியோ பதிவெல்லாம் வெளியிட்டு பல வேலைகளை பார்த்துருப்பாங்க ஐயாவும் அவர் சார்ந்த திருச்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து. ஆனால் இதில் எச் ராஜா ஐயாவை பார்த்து என்ன சொன்னார்? அறிவாலயத்தின் பிச்சைக்காரன் சொன்னார். இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. ஐயா புகார் கொடுத்ததுக்கான பதிவுகள் இருக்கு, ஐயாவுக்கு தெரியும் ஐயா புகார் கொடுத்தது. அதுல இது வரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசு, எந்த அரசு தூக்கி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரோ சுபவீரபாண்டியன், அந்த அரசு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அப்ப என்ன சொல்ல வரீங்க ஐயாவை? அதுதான் சொல்றீங்களா? அதாவது இவங்க பேசுறது பார்ப்பன எதிர்ப்பு, ஆனா பார்ப்பனர்களை பார்த்தாலே இவங்களுக்கு பயம்தான். குறிப்பா என்னன்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்னதுதான், சங்கராச்சாரி தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த போது அவரை எதிர்த்து எந்த நடவடிக்கையும் ஈடுபடாத சுபவீரபாண்டியனும் அவருடைய பேரவையும், குருமூர்த்தி பெரியார் சொல்லாத சொற்களை பயன்படுத்தி ஒரு பதிவை போட்ட போது பொங்காத சுபவீரபாண்டியனும் அவருடைய பேரவையும், எந்த புகாரும் கொடுக்காத சுபவீரபாண்டியனும் அவருடைய பேரவையும், குருமூர்த்தியே இதே பாட்டை நீக்கப்பட்ட வரிகளை இசைச்சு பாடும்போது பொங்காத சுபவீரபாண்டியன், எச் ராஜா எதிர்த்து சுபவீரபாண்டியனும் பேரவையும் கொடுத்த புகார் வந்து வழக்கா மாறாத போது கொந்தளித்து எழாத சுபவீரபாண்டியன், நாம் தமிழர் கட்சியும் சீமானும் ஒரு பாட்டை இப்படி மாற்றி அதுவும் தமிழை பெருமைப்படுத்தி பாடினாங்கன்னு உடனே பொங்கி எழறாருன்னா வேற ஏதோ காரணம் இருக்குமான்னு நமக்கு ஒரு ஐயம் வருது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது எங்கே நடக்குதுன்றதை நல்லா பார்த்தீங்கன்னா நந்தன் திரைப்பட விழாவில். நந்தன் திரைப்படம் என்ன? இந்த ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியில நடந்த சாதிய வன்கொடுமைன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த உள்ளாட்சி பொறுப்பாளர்கள் அவர்கள் சார்ந்த பொறுப்பில் போய் அமர்வதற்கும் செயல்படுவதற்கும் கொடியேற்றுவதற்கும் இருக்கிற தடைகளை தான் அந்த படம் படம் போட்டு காமிச்சது. அதனால தான் அந்த படத்துக்கு திரையரங்கு கிடைக்கல. வெகு சில திரையரங்குகளில் வெகு சில நாட்கள் மட்டும்தான் அந்த படம் காட்சி செய்யப்பட்டது. அது கட்டாயம் விரைவில் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வரும், பெரிய அளவுக்கு உலகம் முழுக்க கொண்டாடப்பட போகுது அந்த படம். அதாவது இந்த அரசு என்ன செஞ்சிருக்குன்றதை அந்த படம் காமிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு காழ்ப்பும் இருக்கலாம். அதே மாதிரி அந்த படம் எதை பேசுது? பட்டியல் சாதி மக்களோட உரிமைகளை பேசுது. ஐயாவை பத்தி தெரியும்ல, அதாவது அவருக்குள்ள சாதி என்ன இருக்கா அப்படின்லாம் நான் நினைக்கல, நான் அப்படி நினைக்கல. இருந்தாலும் அவர் பேசின ஒரு சொல் எனக்கு டக்குன்னு இந்த இடத்துல நினைவுக்கு வந்து போகுது. VCKவோட ஒரு கூட்டத்தில் போயிட்டு ஐயா சொல்றாரு, நீங்கள் யாரை அழைக்கிறீர்கள் என்று கவனமாக இருக்க வேண்டும், ரங்கராஜ் பாண்டேவை கூட அழைக்கலாம், சீமானை அழைக்கலாமா அப்படின்னு சொல்லி VCK மேடையில போய் VCKவுக்கே பாடம் எடுத்தார். அது என்ன ஒரு மேட்டுமைத்தனத்தை காட்டுதுன்னு உங்களுக்கு புரியுதா? திமுக எத்தனையோ பேரை கூப்பிடுது, நீங்க ஏன் இவங்களை கூப்பிட்டீங்கன்னு திமுக மேடையில ஏறி ஐயா கேள்வி கேட்டுருவாரா? கேட்கறதுக்கு ஐயா துணிவு இருக்கா? இது வரைக்கும் அந்த மாதிரி எங்கேயா செஞ்சிருக்கிறாரா? ஆனா VCK இவரை அழைச்சி பெருமைப்படுத்துறாங்க, அங்க போயிட்டு VCKவை எதிர்த்து அந்த மேடையிலேயே கேள்வி கேட்கிறாரு. அது என்ன சொல்றாரு? ஆரியரான பாண்டவை கூப்பிடலாம், சீமானை கூப்பிடக்கூடாது. நீங்கள் எதிர்த்து, அதாவது நீங்க எங்க இருந்து வரீங்க? பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்திலிருந்து வந்த திராவிட இயக்கம், அந்த பார்ப்பனரை கூட கூப்பிடலாம், ஆனா தமிழன் ஒருத்தனை கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இப்போ எதுக்காக பொங்கி எழுந்திருக்கிறாரு, நந்தன்னு சாதியை எதிர்க்கிற ஒரு படத்தின் பாராட்டு விழாவில் போடப்பட்ட பாட்டுக்காக. அது ஒருவேளை அந்த படத்தை பாராட்டுறாங்கன்ற ஒரு காழ்ப்புலையும் இருக்கலாம், பாராட்டுறது சீமான்ற ஒரு காழ்ப்பும் இருக்கலாம். இப்படி எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கும்போது இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஐயமாக தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் குமரி கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த தமிழர் நல் திருநாடும் தக்க சிற பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே. பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினுமோ எல்லையற பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் முன்னுதரத்தே யுதித்தே ஒன்று பலவாகிடினும் ஆரியம் போல் உலக வழ கழிந்தொழிந்த சிதையாவும் சீரிழமை திறம் வியந்த செயல் மறந்து வாழ்வதுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.